ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா கீரை பொரியல். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கீரை பொரியல் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஃப்ரை பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பேன் சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம இப்போ பண்ண போகிற கீரை பொரியல் வந்து ரொம்பவே சிம்பிள். நமக்கு செய்கிறதுக்கு சில சமயம் வந்து ரொம்பவே சோம்பேறியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் ரொம்பவே ஈஸியாக ஒரு பொரியல் பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போது கடுகு வந்து ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடுங்க. கடுகு வெடித்ததும் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது இந்த கீரை பொரியல் ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகு இல்லைன்னா 2 பச்சை மிளகு ஆட் பண்ணுங்கள். நான் வந்து காரம் ரொம்ப தேவையில்லை, அதனால் ஒரு பச்சை மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 7-8 பூண்டு பற்கள் வந்து சின்னதாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்ததும் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 20 சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் போடும்போது இந்த கீரை பொரியலுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கும் போது தான் இந்த கீரை பொரியலுக்கு ரொம்பவே டேஸ்ட் வந்து கொடுக்கும். இந்த சமயத்தில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி நான் இதில் ஆட் பண்ணுறேன். அப்போது மஞ்சள் பொடியை நல்லா இந்த சின்ன வெங்காயத்துக்கு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நான் வேறு மசாலா எதுவுமே இதில் சேர்க்க மாட்டேன். மஞ்சள் பொடி நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக ஒரு பெப்பர் பொடி மட்டும்தான் நம்ம சேர்ப்போம். இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்க இந்த கீரையை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போது கீரையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயத்துக்கும் மஞ்சள் பொடி கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கீரைக்கு வந்து தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி இந்த கீரையில் உள்ள கொஞ்சம் தண்ணி வந்து நமக்கு வெளியே வரும் வேகும்போது.
அதனால் நம்ம வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் உப்பு, அதாவது நீங்கள் எவ்வளோ கீரை எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடும்போது கீரையோட டேஸ்ட்டு நமக்கு சாப்பிட முடியாது. அதனால் உப்பு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு கீரையை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அந்த கீரையில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வருது. கீரை வந்து நல்லா வேகணும். கீரை வந்து வேக வைக்கும்போது நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. கீரையை திறந்தே வச்சு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்து கீரை சுருண்டு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் கணக்காக்கி நான் வந்து தேங்காய் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேங்காய் ஆட் பண்ணும்போது இந்த கீரை பொரியல் வந்து ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போது தேங்காய் வந்து நல்லா கீரை கூட மிக்ஸ் ஆகட்டும். இப்போ மெதுவாக கிளறி விட்டுட்டுருங்க. இப்போ பாருங்கள், கீரை வந்து தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. தேங்காய் வந்து லாஸ்ட்டில் சேர்க்கும்போது நம்ம தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகாமல் தேங்காயோட கலரில் இருக்கும். இப்போ கீரை பொரியலும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நமக்கு கீரை வந்து நல்லா வெந்து ரெடியான சமயத்தில் 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் நம்ம இதில் ஆட் பண்ணி கொடுக்குறோம். பெப்பர் பவுடர் வேண்டான்னு உள்ளவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். பெப்பர் பவுடர் போடலான்னு உள்ளவங்க போட்டுக்கோங்க. அது போடலைனாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது நல்லா கிளறி விட்டுருங்க. நம்மளோட கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனி இதை நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்பவே சுவையான சத்தான கீரை பொரியல் வந்து தயாராகிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப ஈஸியாக இது வந்து எல்லாருமே பிகினர்ஸ் கூட செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.